Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தபடியே ஆதார் கார்டில் உள்ள name, address, mobile number, photo எல்லாமே வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீங்களாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நீங்கள் வந்து அலைய வேண்டியது இருக்கும். லைனில் வந்து க்யூவில் வந்து நின்று நீங்கள் வந்து இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா குயிக்காக, அதாவது ஒன் ஹவர்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எல்லா டீட்டெயிலுமே உங்கள் ஆதார் கார்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே ஒரே மணி நாளில் ஒரு மணி நேரத்துலேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல்லையே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே e sevai மையத்துக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து உங்களுடைய ஆதார் அட்டையில் இருக்கிற photos, but date of birth, mobile number change பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கிற முடியும். e sevai மையத்துக்கும் மையத்துக்கும் ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துக்கிற முடியும். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து e sevai மையத்துக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடை அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போய்க்கோங்க. கவர்மெண்ட் வெப்சைட்டுக்கு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி சாரி கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்து வருவீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத வந்து சொல்கிறேன். online aadhar service அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டைப் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்களா இல்லை என்ஆர்ஐ என்ஆர்ஐயா இருக்கீங்களாங்கிறத கேட்பாங்க. நீங்கள் வந்து இந்தியானா இந்தியான்னு கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா என்ஆர்ஐ வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் வந்து ஆதார் கார்டில் வந்து என்ன மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அந்த மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க. கொடுத்து வந்து இந்த கேப்ஷன் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி வந்து சப்மிட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்குறேன். இப்போ வந்து உங்களுடைய ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் ஓடிபி அண்டு ப்ரொசீட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பாட்டமில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் வந்து அப்டேட் பண்ணணுமா இல்லை வந்து நியூ வந்து என்ரோல்மெண்ட் வந்து பண்ணணுமான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா aadhar update update Aadhaar அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. அந்த பென்சில் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து ஒன்று வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமு, அதாவது உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து என்ன பேர் இருக்கோ அதை வந்து இந்த இடத்துல கொடுங்க. அடுத்து வந்து உங்கள் ஆதார் ஆதார் நம்பரையும் வந்து இந்த இடத்துல வந்து கொடுங்க. இப்போ நான் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓகே, இப்போ வந்து நான் வந்து என்னுடைய பேரும் என்னுடைய ஆதார் அட்டையில் உள்ள நம்பரையும் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே அப்படியே வந்துருங்க. கீழே வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா what do you want to update அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா name, gender, date of birth, mobile number, email I D, address, biometrics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு ஆறு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு தேவை, அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன ஃபால்ட், என்ன வந்து கரெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், நிறைய பேருக்கு வந்து ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ஜெண்டர் மட்டும் கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா பயோமெட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு my age less than eighteen years கேட்டிருப்பாங்க. அதாவது பதினஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து எஸ்னா எடுத்துக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து இதுனா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரொசீடுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி அப்டேட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கேட்பாங்க. அப்படி உங்களுக்கு மொபைல் நம்பர் நீங்கள் மாற்றணும்னா உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கான ஓடிபி வந்து உங்களை வந்து வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிக்வெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய e sevai மையத்துக்கு வந்து போகும். அந்த e sevai மையம் வந்து உங்களுடைய நியர்பை லொக்கேஷனில் தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் நம்பர் மாதிரி கொடுப்பாங்க. இந்த டேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வந்தால் போதும், உங்களுக்கான சீட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த மொபைல்லேயே வந்து காமிச்சிருவாங்க. அது வந்து நான் வந்து இப்போதைக்கு நான் உங்களுக்கு காட்டலை. ஏன்னா இப்போ என்ன என்னுடைய ஆதார் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்ஷன் எல்லாமே கரெக்டாக நீட்டாக இருக்குது. அதனால் நம்ம வந்து வீடியோனால் வந்து பண்ண முடியாது, அதனால தான் சொல்கிறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் வரும். அந்த அப்பாயின்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்திங்கன்னா மே பதினேழு. இப்போ நீங்கள் பதினெட்டாம் தேதி வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு பத்தொம்போதாம் தேதி காலையில் ஒரு பத்து மணிலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு டேட்டு டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த க்ரீன் கலரில் என்ன டேட்டு டைம் கொடு கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டு டயத்துக்கு கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடணும். ஸ்பாட்டுக்கு போய் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பர். அந்த நம்பரை மட்டும் நீங்கள் காமிச்சாலே போதும். உங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளமேட்டிக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து சொன்னாலே, சொல்லக்கூட தேவையில்லை, அந்த நம்பர் கொடுத்தாலே போதும், அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வீட்டில் இருந்தபடி வந்து ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லைனில் தான் நிற்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து போனீங்கன்னா கொஞ்சம் இதை சிக்கலை வந்து தவிர்த்துக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய மக்களுக்கு தெரியுறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன வீடியோ தேவை அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.